அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம அடுத்த ஃப்ரீ டெஸ்ட் ஒரு ஐம்பது கேள்விகள். இது தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம்ல கேட்ட கேள்விகள். வாங்க அது என்னென்னு நம்ம வேகமா பாத்திரலாம். கீழ் வருவனவற்றுள் பொருந்தாத சொல்லை கண்டறிக. பெண் கல்வி, கைமணம், மறுமணம், பொது உடைமை. இதுல எது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே பார்த்த உடனே தெரியும் அது என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. பொது உடைமை என்பது சரியான விடை. அடுத்து கீழ் காண்பவற்றுள் சரியான தொடரை கண்டறிக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மலம் மனம் வீசின. என் வீட்டு தோட்டத்தில் என் வந்து மூணு சொல்லி வந்திருக்கு, தப்பு, அது கிடையாது. என் வீட்டு தோட்டத்தில் இல்லு தப்பா இருக்கு. என் வீட்டு தோட்டத்தில் தோட்டத்தில் மலர்கள் மனம் மலர்கள் தப்பு ஸ்பெல்லிங். ஸோ கரெக்ட் சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். பிழையில்லா தொடரை தேர்ந்தெடுக்கவும். பசு கன்றை ஈன்றன, இல்ல வராது. மேகங்கள் சூழ்ந்து கொண்ட தூன் இருக்கு, கொண்டனன்னு வரணும். அடுத்து வந்து கோவலன் சிலம் சிலப்பு விற்க போனான், தப்பு. குழலி நடனம் ஆடினாள் என்பது சரியான விடை. அடுத்து பார்க்கலாம். ஆஹ் இன்டெலிஜென்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இன்டெலிஜென்ட்னா நுண்ணறிவு. கான்பிடன்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. கான்பிடன்ட் அப்படின்னா ஆஹ் நம்பிக்கை என்பது சரியான பதில். ஆஹ் நீங்களும் உங்களோட மார்க்கை சேட் பாக்ஸ்ல எனக்கு மொத்தமா சொல்லுங்க, ஐம்பதுக்கு நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்கன்னு. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து நான் போடுற ஃப்ரீ டெஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவும் ஈஸியா இருக்கும். பெண் குழந்தை குழந்தை கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியதே டேஸ் புதினமாகும். என்ன புதினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்ணகத்து பூந்துளிகள் தான் சரியான விடை. சாசனம், ஒவ்வொரு கல்லாய், அப்புறம் கொம்பன் முதலிய சிறுகதை தொகுப்புகளை எழுதியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்தர்வன் என்பது சரியான விடை. தன்னுடைய தமிழ் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன் என்பது சரியான விடை. உப்பள தொழிலாளர்களின் உவர்ப்பு வாழ்க்கையை கூறும் புதினம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கரிப்பு மணிகள் என்பது சரியான விடை. கலீல் கிப்ரான் டேஸ் நாட்டை சேர்ந்தவர், லெபனான் நாட்டை சேர்ந்தவர் என்பது சரியான விடை. தமிழ் பண்பாட்டு இதழை தொடங்கியவர் யார்? தமிழ் பண்பாட்டு என்ற இதழை தொடங்கியவர் யாருன்னா தனிநாயகம் அடிகள் என்பது சரியான விடை. பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்பது சரியான விடை. அடுத்து பொறுத்த சொல்லியிருக்காங்க, வாங்க நம்ம பொறுத்துக்க பாத்துடலாம். இந்த மாதிரி பொறுத்துக்க வரும்போது ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சாலும் நம்ம அழகா ஈஸியா ஆன்சர் எழுதிக்கலாம். முருங்கை, நெல், அருகு, தாழை. முருங்கை முருங்கை என்பது இங்க கீழே பாருங்க, கீரை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஃபோர்த் ஒன் ஆன்சர். இங்க இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட்ல ஃபோருக்கு எது வந்திருக்கு அப்படின்னு பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை.
அடுத்து குடும்ப நல திட்டம், கலப்பு திருமணம் போன்றவற்றிற்கு வித்திட்டவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியார் என்பது சரியான விடை. இது நம்ம எல்லாருக்குமே ஓரளவு தெரியும். பானை டேஸ் ஒரு சிறந்த கலை. பானை செய்தல்னு வராது, பானை வனைதல் தான் சரியான விடை. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது குமரகுருபரர் பாடிய நூல்? இதுல எது குமரகுருபரர் பாடிய நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமார சாமி பிள்ளை தமிழ் தான் சரியான விடை. பகைவரை வென்றிட பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி தான் சரியான இலை விடை. அடுத்த கூற்று ஒன்று, கூற்று இரண்டு. தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள்களின் பறை இடம் பெறுகிறது. சரிதான். தப்பாட்ட இசை குறித்து தம் பாடலில் பதிவு செய்தவர் அருணகிரிநாதர். இதுவும் சரிதான். கூற்று ஒன்று இரண்டு ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே டேஷ் ஆகும். நாட்டுப்புற பாடல். சரியா? இதுல வந்து தொழில் செய்யும் போது பாடுறது தொழில் பாடல். அப்புறம் வட்டமானு அடிக்கிறது கும்மின்னு சொல்லுவாங்க. விளையாடும் போது பாடும் பாடல் விளையாட்டு பாடல். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் என்று சொல்கிறோம். சரியா? என்பர். ஆஹ் உட்கார்ந்து உண்ண உதவுவது, இது பொருத்தணும் நம்ம. உட்காரவும் உண்ணவும் உதவுவது, திருமணத்திற்கு உதவுவது, குழந்தைகளை படுக்க வைப்பது. சோ இதெல்லாம் பாய் பத்தி கொடுத்துருக்காங்க. பட்டுப்பாய், பத்திப்பாய், பந்திப்பாய். பந்தி அப்படின்னா நமக்கு எல்லாம் தெரியும், பந்திக்கு முந்துன்னு சொல்லுவாங்கல்ல, சாப்பிட உட்கார்றது இல்லையா? சோ பந்தி, அப்போ உட்கார உதவுவது பந்திப்பாய். இப்ப இப்ப ஆன்சர் ஒண்ணு தெரிஞ்சாலும் நம்ம ஈஸியா எடுத்துடலாம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பொறுத்துகையை பொறுத்தளவுல நீங்க இந்த மாதிரி பாத்துக்கோங்க. சரியா? அடுத்து பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது எது அப்படின்னா நெல் என்பது சரியான விடை. வட திசையில் வீசும் காற்றை வாடை காற்று என்று சொல்லுவோம். சோ அது வாடை காற்று. புகழ்பெற்ற மாமல்லபுரம் கடற்கரை கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ளதுதான் சரியான விடை. சேரர்களின் நாடு எனப்படுவது எது அப்படின்னா குடநாடு தான் சேரர்களோட நாடு. சோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சங்க நூல்களின் பண்ணோடு பாடப்படும் நூல். பண்ணோடு பாடப்படும் நூல் எதுன்னா பரிபாடல் தான் பண்ணோடு பாடப்படும் நூல் சரியான விடை. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல், அதாவது நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா அகநானூறு தான் சரியான விடை. பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. இங்க கீழே ஆப்ஷன் இருக்கு. அஹ் குறுந்தொகை, நற்றிணை, மலைப்படுகடாம், பரிபாடல். மலைப்படுகடாம் தான் சரியான விடை. முல்லைப்பாட்டு டேஷ் நூல்களுள் ஒன்று. முல்லைப்பாட்டு பத்து பாட்டுல ஒண்ணுதான் முல்லைப்பாட்டு. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியா இந்த வீடியோ முடிஞ்சதும் நீங்க பிப்டிக்கு எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத சாட் பாக்ஸ்ல போடுங்க. தமிழின் முதல் காப்பியம் டேஷ் ஆகும். சிலப்பதிகாரம் தான் தமிழின் முதல் காப்பியம். திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறையரசன் தான் சரியான விடை.
வாணிதாசனுக்கு செவாலியர் விருது எந்த அரசால் வழங்கப்பட்டது? செவாலியர்ங்கிற வந்து வாணிதாசனுக்கு எந்த அரசால் வழங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு அரசால் வழங்கப்பட்டது. அடுத்து பாருங்க, உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கி உழவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்த பெண்மணி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். இதுதான் சரியான விடை. இந்திய தேசிய ராணுவத்தில் உருவாக்கப்பட்ட பெண்கள் படையின் பெயர். இந்திய தேசிய ராணுவத்தில் உருவாக்கப்பட்ட பெண்கள் படையின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஜான்சி ராணி என்பது சரியான விடை. களஞ்சியம் என்ற பெயரில் மகளிர் குழு ஆரம்பித்தவர். அதாவது களஞ்சியங்கிற பேர்ல மகளிர் குழு ஆரம்பித்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளை என்பது சரியான விடை. இன்னாத இவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை இப்பாடலின் வரிகள் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார் என்பது சரியான விடை. நம்பி ஆண்டவர் நம்பியால் எழுதப்பட்ட அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்த நூல் எது அப்படின்னா திருத்தொண்டர் திருவந்தாதி. திருத்தொண்டர் திருவந்தாதி என்பது சரியான விடை. முப்பத்தி எட்டாவது கேள்வி, சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சேக்கிழார் தான் சரியான விடை. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே இவ்வரிகளின் ஆசிரியர் யார்? தாயுமானவர் தான் சரியான விடை. குற்றால குறவஞ்சி எந்த மலையின் பெருமையை கூறுகிறது? குற்றால மலையின் பெருமையை கூறுகிறது. இந்த மாதிரிலாம் கேட்டா நம்ம ஈஸியா ஆன்சர் அடிச்சிடலாம். ஆஹ் நன்றற்றால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பிரிச்சு எழுதணும். நன்று கூட்டல் ஆற்றல், நன்றாற்றால் நன்று கூட்டல் ஆற்றல் என்பது சரியான விடை. திருத்து கூட்டல் அற்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி திரிந்தற்று. திரிந்து கூட்டல் அற்று திரிந்தற்று என்பது சரியான விடை. அடுத்து எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். எளிது என்னும் சொல்ல எதிர்ச்சொல் அரிது என்பது சரியான விடை. இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை என்பது சரியான விடை. பின்வருவனவற்று பொருந்தாத சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல் பாவேந்தர், புரட்சிக்கவி, பகுத்தறிவு, சுப்புரத்தினம். சோ இது எல்லாமே இதுல பகுத்தறிவு மட்டும்தான் வித்தியாசமா இருக்கு. அதுல பொருந்தாதான் எடுக்க சொல்லியிருக்காங்க. சோ ஆப்ஷன் சி சரியான விடை. மங்கர மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்று பாடியவர் யாரு அப்படின்னா நம்ம கவிமணி சரியான விடை. அடுத்து திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார் அப்படின்னா மணக்குடவர் தான் சரியான விடை. தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகதழும் என்ற தந்தை என்று தந்தை பெரியாரை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
யாருன்னா பாரதிதாசன் தான் அந்த மாதிரி பாடினது. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்ததோர் குரல் என்று பாடியவர் யார்? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்று பாடியவர் யார் அப்படின்னா ஔவையார் தான் சரியான விடை. செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா நீங்க தான் ஆன்சர் சொல்லணும் ஐம்பதாவது கேள்விக்கு. என்னோட பதில நான் சாட் பாக்ஸ்ல போடுறேன், நீங்க உங்களோட பதில சாட் பாக்ஸ்ல போடுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து நிறைய eligible test, free test video போட போறேன். நன்றி.